நூற்றி ஐம்பதாவது சங்கீதத்தை எடுத்துக்கொள்வோம். பக்கம் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு. ஒரு ஒரு வசனமாய் நாம் மாறி மாறி வாசிப்போம். அல்லேலூயா. தேவனை அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் துதியுங்கள். அவருடைய வல்லமை விளங்கும் ஆகாய விரிவை பார்த்து அவரை துதியுங்கள்.
அவருடைய வல்லமையுள்ள கிரியைகளுக்காக அவரை துதியுங்கள். மாட்சிமை பொருந்திய அவருடைய மகத்துவத்துக்காக அவரை துதியுங்கள்.
எக்காள தொனியோடே அவரை துதியுங்கள். வீணையோடும் சுரமண்டலத்தோடும் அவரை துதியுங்கள்.
தம்புரோடும் நடனத்தோடும் அவரை துதியுங்கள். யாழோடும் தீங்குழலோடும் அவரை துதியுங்கள்.
ஓசையுள்ள கைத்தாளங்களோடும் அவரை துதியுங்கள். பேரோசை உள்ள கைத்தாளங்களோடும் அவரை துதியுங்கள். சேர்ந்து வாசிப்போம். சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. அல்லேலூயா.
கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, இந்த ஆறு நாள் எங்களை பலத்தோடு ஓட பண்ணினீர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆமா ஆண்டவரே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்தில் ஆண்டவரே வாசி நாங்கள் தியானம் பண்ணதை போல ஆறு நாள் எங்களை பலனோடு நடத்தினீர் ஆண்டவரே. அப்பா, இந்த நூத்தி ஐம்பதாம் சங்கீதத்தை நாங்கள் வாசிக்கிறோம். கர்த்தாவே, எங்களோட பலனோடு பலனோடு இந்த வாரம் ஆண்டவரே எங்களுக்கு தேவையான எல்லா மன்னாவை கொடுத்து எங்களை பலப்படுத்துவீராக. தடைகள் எல்லாம் உடைக்கிறோம். வர வேண்டிய பிள்ளைகளை துரிதமாய் கூட்டி சேர்க்கும்படியாய் செபிக்கிறேன் ராஜா. உம்முடைய ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம். ஆண்டவரே, கடைசி சங்கீதமாகி இந்த நூத்தி ஐம்பதாம் சங்கீதத்துல ஆண்டவரே நீங்க பேசுங்கப்பா, நாங்கள் கேட்கிறோம். கன மகிமை துதி பலி எல்லாம் நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஆறாம் வசனத்தை யாராவது ஒரு வாசிக்கிறாங்களா? சத்தம் ஆறாவது வசனத்தை.
சுவாசமுள்ள யாவரும் கர்த்தரை
சுவாசம் உள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக.
கர்த்தரை துதிப்பதாக.
அல்லேலூயா. ஆம், இந்த நூத்தி ஐம்பதாம் சங்கீதம் துதி ஆராதனை குறித்ததான ஒரு சங்கீதம். நம்ம சொல்ற மாதிரி எனக்கு ஜெபிக்கவே தெரியல, எப்படி ஆராதிக்கணும்னே தெரியல, என்ன சொல்லி நான் துதிக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லு நான் நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்ம நான் கூட சின்ன வயசுல நான் சண்டே கிளாஸ்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது கொஞ்சம் வளர்ந்து வரும்போதும் எப்படி ஆராதிக்கிறது, எப்படி துதிக்கிறது, எப்படி ஜெபிக்கிறதுன்னு தெரியாமல் தடுமாற நாட்கள் உண்டு. அந்த மாதிரி ஆட்களுக்காகத்தான் இந்த சங்கீதம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் எப்படி ஜெபிக்கிறதுனே தெரியல, எதை சொல்லி எதுக்காக ஜெபிக்கிறதுனே தெரியல. ஆவியில வளர்ந்தவர்களுக்கு ஜெபிக்கிறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அல்லேலூயா. போன காரியங்கள் இருக்கிறது நாம ஜெபிக்கணும்னா.
ராஜ்யத்திற்காக ஜெபிக்கலாம், இந்த தேசத்திற்காக ஜெபிக்கலாம், சபை ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கலாம், ஊழியங்களுக்காக ஜெபிக்கலாம். அல்லது நம்ம நாம நமக்கு ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும்படியாய், பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும்படியாய், அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் நிறைய காரியங்கள் உண்டு. அப்படி துதிக்க துதிக்க நம்முடைய எல்லைகள் விரிதாவதை நாம் பார்க்கலாம். அதுதான் இந்த நூத்தி ஐம்பதாம் சங்கீதம். எப்படி துதிக்கிறது? சில பேர் மியூசிக்கோட துதிக்கணுமா, அது ஒரு விதத்துல நியாயமில்லாத காரியமாச்சு அப்படின்னுவாங்க. ஏன்னா லூசிபர் அவன் இன்ஸ்ட்ருமெண்ட்டோட கூட தானே இருந்தான், அதனால அவனுடைய காரியங்கள் தானே அப்படின்னுவாங்க. இல்லை, சங்கீதக்காரன் இங்க சொல்றது பாருங்க, தீங்குழலோடு புல்லாங்குழலோடு கூட அவரை நாம் என்ன பண்ணோமா, இன்ஸ்ட்ருமெண்ட்ல கூட வாசித்து நிறைய மியூசிக் வாசிக்கிறவங்க பாருங்க, கீபோர்டு பேடு கிட்டார் வாசிக்கிறவங்க பாருங்க, தனியாக சில நேரத்தில் அவங்களுக்கு சோர்வு வரும்போது உட்காந்துருவாங்க. உட்கார்ந்து அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வாசித்து கொஞ்ச நேரம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆவியானவர் இடைப்படுவார், அபிஷேகத்தை வல்லமையினால் நிரப்புவார் அவங்க. அதுக்கப்புறம் பலன் அடைஞ்சிருவாங்க. அல்லேலூயா. அது நாம கூட நம்மளுக்கு இப்போ நல்லா சோகமாக இருக்கும்போது என்ன பண்ணு, நீங்கள் உட்கார்ந்து ஒரு பாட்டை பாடினீங்கன்னா போதும், பரிசுத்த ஆவியானவர் வந்துடுவார். அதுக்கு தடையான காரியங்கள் நிறைய இருக்குது, அதெல்லாம் பார்க்கறதுக்கு இப்போ நம்ம நேரம் இல்லை. அதனால இந்த ஆறாம் வசனத்தை நாம நல்லா கவனிச்சோம்னா, சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. அவ்வளவுதான், ஒரே வார்த்தை, வேற எதுக்கும் நம்மளை படைக்கல. இந்த ஜனங்களை எனக்கென்னு ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்களா. அதுலதான் எல்லாம் அடங்கி இருக்கு. துதிப்பதில தான் இன்பமும் சந்தோஷமும் இருக்கு. அல்லேலூயா. நம்ம சாத்தானுக்கு எப்படி வழி விடுறோம்னா, நாம ஜெபிக்கிறதே இல்லை, துதிக்கிறதே இல்லை, அதனால சாத்தானுக்கு என்ன பண்றோம், நம்மளே வழிவாசலே திறந்து விடுறோம். அதான் பிரச்சனைகள், போராட்டம். அப்போ நம்ம சுவாசம் உள்ள யாவும் நாம் என்ன பண்ணோம், எதுவா இருந்தாலும் சரி, அது மிருகஜீவங்களா இருந்தாலும் சரி, அதெல்லாம் எப்படியா துதிக்குதுன்னா பாருங்க, நல்லா ஆஹ் ஆகாயத்து பறவைங்களா பாருங்க, சின்ன சின்ன குருவிகளா பாருங்க, கரெக்டா நாலு மணிக்கெல்லாம் கத்த ஆரம்பிச்சு. ஏன்னா இந்த நாளை கொடுத்தீர் ஆண்டவரே, அதற்காக உமக்கு நன்றி. முதல்ல நன்றி. சமுத்திரத்தில் இருக்கிற மச்சங்கள் எல்லாம் ஆகாயத்தை வந்து மேலே எட்டி பார்க்கும். இது எல்லாம் ஆத்தங்கரை குளங்கரைங்கெல்லாம் போயிட்டு விடிகாலம் போய் பாருங்களேன். பனிக்காலம், இன்னும் பனிக்காலமாக இருந்தாலும் சரி, வெய்ய காலமாக இருந்தாலும் எல்லாம் அந்த தண்ணிக்கு மேலே எகிருவாங்க. மற்ற நேரத்துல எகிராதுங்க, காலையில விடிகாலம் எகிருவாங்க. அப்போ ஆண்டவருக்கு நன்றி சொல்றோம். ஆகாயத்தை பார்த்து வா உமக்கு நன்றி. அதுதான் ஒன்று ரெண்டு வார்த்தைகள் பாருங்க. அவர் சொல்றாரு பாருங்க, முதல் வசனம், அல்லேலூயா, தேவனே அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் துதியுங்கள், அவருடைய வல்லமை விளங்க விளங்கும் ஆகாய விரிவை பார்த்து துதி. அல்லேலூயா.
அந்த ஆகாய விரிவை பார்ப்பதற்காக சமுத்திரத்திலும் இந்த குளம் குட்டை ஆத்தங்கரில் இருக்கிற மீனெல்லாம் மேல ஒரு எகிரும். எல்லாமே நாம நம்முடைய பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு ஜெபத்துல தான் இருக்கு. அல்லேலூயா. ஆமா, நாம ஜெபிப்பதற்காகவே பிறந்திருக்கிறோம். நீங்க நல்லா யோசிக்கலாம், குழந்தை பருவம், அதுக்கப்புறம் கொஞ்சம் நடக்கிற பருவம், அதுக்கப்புறம் வளர்ற பருவம், அதுக்கப்புறம் விளையாடுற பருவம், நல்ல கிரிக்கெட்டோ ஃபுட்பாலோ கபடி ஏதோ விளையாட்டு, அப்படியே ஒவ்வொரு ஸ்டேஜா நினைச்சு பார்த்தா கடைசியா முதிர் வயது வரும்பொழுதும் நாம நினைப்போம், ஐயோ நம்ம எவ்வளோ நேரத்தை வீணடிச்சிட்டுமே. அதான் எங்க வசனம். சுவாசம் நமக்கு எப்போ புத்தி தெரியுதோ, எப்போ நம்ம ரட்சிப்புக்குள்ள தேவனுக்குள்ள வருமோ, அப்பவே நாம் என்ன பண்ணுவோம், நல்லா ஜெபிக்கணும். சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதா. அவரை துதிப்பதுல தான். சில பேர் சொல்ல, நிறைய ஜெபம் பண்ணிட்டேயா, நிறைய துதிச்சிட்டேயா, நல்லா பாடிட்டேன், நல்லா ஆராதனை பண்ணிட்டேயா, ஆனா ஒரு காரியம் எனக்கு நடக்கவே இல்லையாங்க. அல்லேலூயா. அப்போ அங்க துதி அதிகமா தேவைப்படுதுன்னு அர்த்தம். அந்த இடத்துல நாம நல்லா யோசனை பண்ணி பார்த்தோம்னா துதி அதிகமா தேவைப்படுகிற ஒரு இடமா இருக்கிறது. விடாபிடியா ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். போராட்டமான ஒரு ஜெபத்தை கர்த்தர் அங்கே அதற்கு விலைக்கிரயமாய் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்போ நம்ம அங்க போராட்டம் பண்ணி தான் ஜெபிக்கணும். சில பேர் ஒரு ஜெபிச்சா உடனே பதில் வந்துடும். சில பேர் கொஞ்சம் ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஆகும். சில பேருக்கு வருஷ கணக்காகும். அப்போ அங்க துதி பலி அங்க நிறைய தேவைப்படுது. சில சாதாரண ஒரு சோப் போட்டு கழுவிட்டா போயிடும். இல்லைன்னா கொஞ்சம் ரொம்ப கரையா இருந்தா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வீரியம் உள்ளதை போட்டு தேய்க்கணும். அதுக்கும் போகலன்னா வேற வழியே இல்லைன்னா ஆசிட் தான் போகணும். அந்த மாதிரி தான் நம்ம ஆசிட போகிறதுக்கு பயப்படுறோம். போட்டு நல்லா உபவாசம் போட்டு ஆண்டவர் சமூகத்தில் உட்கார்ந்து இதுக்கு தீர்வு நீங்கள் கொடுத்தே ஆகணும். மொத்தம் சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக அந்த வசனம் நிறைவேறும். போன வாரம் கூட அம்மா அவங்க சொன்னாங்க, மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குவர்களும் அதுக்கப்புறம் துதிக்கவே முடியாது. உயிரோடு இருக்கும்போது நல்லா துதி பலி நல்லா செலுத்திட்டு வேத வசனம் நிறைவேறும். நீங்க ஒரு வேளை தெரியாம துதிக்கலாம்.
கிருபை பெருகிறது உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா மறைமுகமா அந்த கிருபை பெருகிக்கிட்டே இருக்கும். சோத்திரம் பண்ண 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 உங்களுக்கான கிருபையை கர்த்தர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஒருவேளை அது உங்களுக்கு வெளியரங்கமா தெரியாமல் இருக்கலாம், ஆனா மறைமுகமா அது தெரியும். அதனாலதான் ஞானிகளும் சினிமா பாடல்களும் சொல்லிட்டோம். நிறைய அவங்கெல்லாம் அனுபவிச்சு எல்லாம் இங்கிருந்து போனது, கொடுத்தது காத்து நிற்கும். நம்ம கொடுக்க கொடுக்க துதிபலிகளை ஏறெடுக்கிறது என்னைக்கு இன்னைக்கு இல்லைன்னா என்னைக்கும் ஒரு வருஷம் கழிச்சு ரெண்டு வருஷம் கழிச்சு கூட நம்மளுக்கு அது என்ன பாதுகாப்பும் அரணும் கோட்டையுமா இருக்கணும். அது நம்ம உயிரை தப்பி வைக்கும். அப்போ நம்ம துதிக்க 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 எந்த காரியத்துக்கான எந்த காரியத்தை நினைச்சு நீங்க துதிக்கிறீங்களோ அது உங்க கணக்குல வரும். இப்போ நாம பிறந்திருக்கிறதே தேவனை துதிப்பதற்காகத்தான், வேற எந்த காரியமும் இல்லை. அப்படின்னா நான் வேலைக்கு போனோமா, சாப்பிடணுமே எப்படி, அதெல்லாம் கல்யாணம் பொண்ணு கல்யாணம் ஆகணும், இதெல்லாம் எல்லா காரியத்துக்கும் ஒரே ஒரு தேர்வு ஜெபம் மாத்திரம்தான். அல்லேலூயா. கண்களை மூடி செபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, பா சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக என்று இருக்கிறார். ஆம் ஆண்டவரே, ஜீவனுள்ள தேவனை துதிப்பதே எங்கள் முதலாவது வேலை. ஆண்டவரே, உம்மை துதிச்சுக்கிட்டே இருக்கணும் ராஜா, உம்மை துதிச்சுக்கிட்டே இருக்கணும் ராஜா. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை துதிச்சு உம்மை ஆராதிச்சுக்கிட்டே இருக்கணும் ராஜா. வான மண்டலங்கள் திறப்பது ஒருவேளை நாங்க பார்க்காமல் இருக்கலாம், ஆனா கர்த்தர் ஆண்டவரே எங்களுக்காக ஆகாய மண்டலத்தை திறக்கிறவர். அப்பா, எங்க வாயின் வார்த்தையினால கூட ஆகாயத்தினுடைய ஆண்டவரே அப்பா மண்டலத்தை திறக்கக்கூடிய ஜெபங்களா இருக்கலாம். ஒருவேளை கால தாமதமா எங்களுக்கு பதில் கிடக்கலாம், ஆனால் அது நேர்த்தியா இருக்கும், அது நேர்த்தியா இருக்க ராஜா. எல்லா காரியங்களும் தடை செய்கிற எல்லா காரியங்களுக்கும் ஆண்டவரே சுவாசம் இருக்கிற நாங்கள் உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ராஜா. கனமும் மகிமை நீர் எடுத்துக்கொள்ளுங்க. எங்களை தரைமட்டமாய் தாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா.
Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும்.